விழுப்புரம் அருகே சித்தானாங்கூர் என்ற இடத்தில் பொதுமக்களை கடித்து குதறிய காட்டுப்பன்றியை இன்று வனத்துறை போலீசார் பிடித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டத்திற்கு உட்பட்டது சித்தானாங்கூர். இப்பகுதியில் ஒரு காட்டுப்பன்றி வழி தவறி கிராமத்திற்குள் வந்தது. அப்போது அங்கிருந்த பெண் உட்பட சுமார் 9க்கும் மேற்பட்டோரை கடித்து குதறியது. கடிப்பட்டவர்கள் விழுப்புரம் அருகே உள்ள முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் சேர்ந்து காட்டுப்பன்றியை பிடிப்பதற்கு முயற்சி செய்தனர். அந்த பன்றி கருப்பந்தோட்டத்தில் இருந்ததால் அதனை பிடித்து இன்று மக்கள் மத்தியில் நிம்மதியை ஏற்படுத்தினர்.